இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அளவுக்கு அமைக்கப்பட்டிருக்குது. பார்ப்போம் என்னன்னு சொல்லி. அப்படியே நாங்கள் இந்தியாவில் வருவோம். இருக்குது எல்லாம் நீல கலரில் அடிச்சிருக்காங்க. அப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாக அரச மரத்தையே வளர்த்து வச்சுருக்காங்க. இல்லை கேர் கட்டிங் சென்டருக்கு சொல்லி இந்த கேம்ப் வந்து கட்டி மேலே எல்லாம் பெருசாக ஏதோ கட்டிக்காங்க. பார்க்கலாம். ஒரு ஓவியம் வந்து வரையப்பட்டிருக்கு. இந்தியாவில் வந்தீங்கன்னா இந்த கோட்டை மாதிரி இருக்குது. இவ்வளோ பெருசா. சரி, இங்கால ஒரு பெரிய தலமே ஒன்று இருக்குது. என்னன்னு தெரியல. ஃபவுண்டனாக இருக்கலாம். மீன்கள் இதுகள் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மரத்தையெல்லாம் அப்படி வளர்த்து வச்சுருக்காங்க, கட்டியிருக்காங்க. இதில் எல்லாமே இருக்குங்க வாங்க என்று நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாத்தையும் உடைச்சிட்டு மற்றது இராணுவத்தில் வந்து ஒரு அமைவிடம் ஒன்று இருந்திருக்குது. இது என்னத்துக்காண்டி பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுதான் அந்த இராணுவத்தினர் விடப்பட்ட கேம்பு வந்து. இதில் வந்து தடுப்பு சுவர்கள் அமைக்கப்பட்டிருந்தது. இப்போ எல்லாம் அகற்றிட்டு போயிட்டாங்க. இதுதான் இராணுவத்தில் அந்த தடுப்பு சுவர். இந்த லைன்லாம் இருந்துச்சு. இது வந்து பிரதானமான ஒரு பாதை ஒன்று இராணுவத்தினர்கள் போக்குவரத்து செய்வதற்காக இருந்தது. இதில் வந்து இது வந்து ஒரு சென்ட்ரி என்று நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாத்தையும் உடைச்சிட்டு போயிட்டாங்க. முக்கியமாக இதில் ஏதோ சிங்களத்தில் ஏதோ குறிப்பிட்டிருக்காங்க, என்னென்னு தெரியலை. பாருங்க எவ்வளோ மரங்களை வளர்த்து வடிவாக செஞ்சு வச்சுருக்காங்கன்னு சொல்லி. இது வந்து பெரிய ஒரு அகண்ட பாதையாக தான் இருக்குது. இதெல்லாம் என்ன மரம்னு சொல்லி தெரியலை. இதுலேயும் ஏதோ சிங்களத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இது ஒரு கோட் வேர்ட் தானே. தமிழ் ஏரியாவில் சிங்களத்தில் வச்சு வச்சுருந்தா நாங்கள் எப்படி தான் வாசிக்கிறதா. மற்றது இராணுவத்தில் வந்து இதுக்கால ஒரு பாதை ஒன்று போகுது. பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி, உள்ளே போயிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. பாருங்க இவ்வளோ வடிவாக மரங்களை வெட்டி இதில் ஒரு பெரிய அரச மரம் கொண்டு நிற்கிது. இதுலேயும் ஒரு பெரிய ஒரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு பெரிய ஒரு அமைவிடம் ஒன்று இருந்திருக்குது. இது என்னத்துக்காண்டி பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு தெரியல. இல்லை ஒரு அரச மரம் இருக்கபடியாக எனக்கு தெரிஞ்சது ஒரு வழிபாட்டுக்காக பயன்படுத்தப்பட்டதாக இருக்கலாம் நினைக்கிறேன். இது வந்து என்ன, இது வந்து பாத்ரூம் அதுகள் இருக்குது. அரச மரம் இருக்குது. அரச மரத்தில் இதில் வந்து புத்தட்ட சிலையை வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உடுப்புகளை துவைப்பதற்காக இது கட்டப்பட்ட இடம் மாதிரி தெரியுது. இதில் பைப் லைன்லாம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த பைப்பெல்லாம் பிடுங்கி கொண்டு போயிருக்காங்க, பார்த்தா தெரியும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மரத்தையெல்லாம் அப்படி வளர்த்து வச்சுருக்காங்கன்னு பாருங்க. 35 வருடம் வந்தால் வழியாக தான் வளர்ந்துருக்கும். எல்லாம் அவங்களா தான் வளர்த்துருக்கணும்னு நினைக்கிறேன். இதில் பாருங்க, ஒரு பெரிய தண்ணி டேங்க் போல் இருக்குது. பார்க்க தண்ணி டேங்க் மாதிரி தான் தெரியுது. ஆமாம், அதில் பைப் எல்லாம் இருக்குது. ஆனால் தண்ணி டேங்க் போல் தான் இருக்குது. பெரிய தண்ணி டேங்க் ஒன்று கட்டியிருக்காங்க இதில். வாழை மரம் எல்லாம் வடியாக வச்சு வளர்த்து வச்சுருக்காங்க. வாழை மரம், பப்பாசி பழமும் மற்றது இருக்குது. இதில் வந்து பப்பாசி காய் எல்லாமே இருக்குங்க பாருங்க. இந்த இடத்துல நிறைய பப்பாசி காய் 4 5 6 7 மரத்துக்கிட்ட இருக்குது. இந்த இதுலேயும் கொஞ்சம் பப்பாசி காய் இருக்குது. ஜாம் மரம் ஒன்று நிழலுக்காக வளர்க்கப்பட்டிருக்குது. நிழல் என்றாலே ஜாம் மரம் தான் போல். இங்கால ஒரு பெரிய தலமே ஒன்று இருக்குது. என்னன்னு தெரியல, பாப்பங்கிட்ட போயிட்டு. இதுலேயும் வந்து சிங்களத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. கொஞ்சம் சிங்களம் பழகணும் போல இருக்குது. இது வந்து கிணத்தடி போல தெரிகிறது. ஆனால் கிணத்தடி இல்லை, இது ஒரு ஃபவுண்டனாக இருக்கலாம். மீன்கள் இதுகளை விட்டு வளர்த்துருப்பாங்க. முக்கியமாக இது கொடியேற்ற இடம் போல இருக்குது. இதுதான் எங்களோட மெயின் கொடியேற்ற இடம் வந்து. அப்படியே இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் ஒரு அரச மரம் தான். இது வந்து வழிபாட்டுக்காக இருக்குது. இந்த இதுதான் அந்த வழிபாட்டுக்காக இருக்குது. அதுலேயும் வச்சிருக்க மாதிரி தான் தெரியுது. இதுவும் ஒரு வழிபாட்டு தலம் தான். இங்கால அல்லரி மரம் மாதிரி தெரியுது. இது வடிவாக தெரியல. இந்த கொமாண்டில் கிளிக்காங்க நீயை போட்டு. அப்புறம் இஞ்சாலேயும் ஒரு அரச மரம். அரச மரம் தான் எங்கே பார்த்தாலும் இருக்குது. நிறைய புத்தருக்கு பிடிச்ச மரம் தானே. இப்போ ஃபுல்லாக அரச மரத்தையே வளர்த்து வச்சுக்காங்க. இதால ஒரு பெரிய கட்டடம் ஒன்று இருக்குது உள்ள. ஓ, இது சலூன் போல இருக்குது பார்க்குறதுக்கு. கேர் கட் எல்லாம் இருக்குது. இல்லை ஓட்டை எல்லாம் இருக்குது. என்னென்ன பாம்பு வந்து இப்போ காலில் கடிக்கிறது தெரியல. இல்லை கேர் கட்டிங் ஸ்டைலுகள் கொஞ்சம் போட்டிருக்காங்க. உள்ளே பார்க்கலாம் வந்து என்ன இருக்குன்னு சொல்லி. உள்ளே பாருங்க, எல்லாம் உடைஞ்சு போயிருக்குது. இதுலேயே தெரியும் இது எத்தனை வருஷம் சென்றிருக்கும்னு சொல்லி. இந்த கேம்பை வந்து கட்டி இந்த சீமெந்து இந்த தன்மையெல்லாம் கிட்ட போய் கொட்டுப்பட்ட நிலையில் இருக்குது. இதுக்கு போகிறதே ஆபத்து, எப்போ மண்டையில் விழுமுன்னு தெரியாது. அப்படியே இங்கால வந்தால் ஒரு பெரிய ஜன்னல் அம்மட்டோட மேலே எல்லாம் பெருசாக ஏதோ கட்டிக்காங்க, பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஓவியம் வந்து வரையப்பட்டிருக்கு இராணுவத்தின் வந்து. இப்படி எங்கால பார்த்தீங்கன்னா டயர்லாம் போட்டு ஏதோ பண்ணி வச்சுக்காங்க. என்னென்னு நீ போட்டு தழுது வரியல வந்து. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து சிதைந்த நிலையெல்லாம் இருக்குது. இதுக்கு போகிறது கொஞ்சம் ஆபத்து தான். பார்ப்போம். கதைக்க கூட பயமாக இருக்குது. கதைன்ற அதில் கூட விழுந்துருமோ மண்டவே. இதில் வந்து நிறைய புறாக்கள் கூடு கட்டி இதில் வந்து சீட் அடிச்சிருக்காங்க போல இருக்குது. அதுக்கு மேலே இந்த புறாக்கள் கொஞ்சம் கூடு கட்டி இருக்கலாம். அப்படியே இந்தியாவில் வந்தீங்கன்னா அம்மட்டோ இது என்ன இது உள்ளாந்தர் கோட்டை மாதிரி இருக்குது. இவ்வளோ பெருசா, இவ்வளோ பெரிய உள்ளாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட கோட்டை போல இருக்குது. ஓ, இங்கே அல்சீசன் எல்லாம் நிற்கிது. அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு இதே கட்டி வச்சுருக்காங்க. என்னதுக்காண்டி என்று தெரியலை. பெரிய கூட்டங்களை நடத்துறதுக்காக இருக்கலாம். ஏதோ எழுதி போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே நாங்கள் இந்தியாவில் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. எல்லாம் அடித்து நொறுக்கி கலட்டி கொண்டு இருக்கிறாங்க. இதுவும் எல்லாம் சிதைந்த இதுதான் இருக்குது. இது வந்து எங்களோட பழைய இடம். ஸோ இதுக்கான ஒரு சின்ன வாசல் ஒன்று போகுது. இதுதான் வந்து மேலே போகுது. வந்து இது நாங்கள் இடையில விட்டுட்டு போன பாதை வந்து இதுக்காக ஜாயிண்ட் ஆகுது. இதுக்கான சண்டை கேட்க ஒளிச்சிருப்பாங்க போல். இது வந்து ஒரு புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டு மாதிரி, எங்கேருந்து சுட்டாலும் புல்லட் படாதுன்னு நினைக்கிறேன். விநாயகரி எல்லாம் இருக்குது நிறைய. வந்து இது வந்து நாங்கள் வெளில பார்த்துக்கிட்டோம். ஸோ இந்தியாவில் போய் பார்க்கலாம் என்ன மாதிரின்னு சொல்லி. வந்து மேலே படிக்கட்டு போகுது, பார்ப்போம் மேலே என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. மேலே கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
சரி பாருங்க, எவ்வளோ சீட்டை உடைச்சிட்டு போயிருக்காங்கன்னு. இதெல்லாம் கலட்டி இருப்பாங்க, எல்லாம் உடைஞ்சிருக்கும். கோவத்திலே அடிச்சு உடைச்சி போட்டு போயிருப்பாங்க. இதில் இன்னும் எழுதியிருக்காங்க, லங்கா கொல்வின் ஏதோ எழுதி வச்சுருக்காங்க. 2011, 2011ஆம் ஆண்டு இதை கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி தான் இருக்கணும். இது வந்து நான் கீழே இருந்து பார்த்த இடம். இப்போ நாங்கள் மேலே நிற்கிறோம். பாருங்க, எவ்வளோ பெரிய இரும்பு ராடுன்னு. ஸோ இதில் தகரம் முழுமையான சீட்டுகளும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்தின ஷூ எல்லாமே இருக்குது. இதுலேயும் சிங்களத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. மேலே பாக்ஸ் எல்லாம் விட்டுருக்காங்க பறவைகள் நின்று போகிறதுக்காக. அப்படியே இஞ்சால வந்தால் இது வெள்ளனை பார்த்த இடம். அங்கால ஒரு புறா ஒன்று நிற்கிது, உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். யோசிக்குது சரியா. இங்கே எல்லாம் போட்டாங்க சாப்பாடு இந்த அகல காணாமண்டு. அப்படியே நாங்கள் இஞ்சால வந்தால் இங்கே முழுமையான சீட் இருக்குது. கலர் தொட்டி ஒன்று அமைஞ்சிருக்குது. என்ன தொட்டின்னு தெரியலை. இது வந்து என்னவாக இருக்கலாம்? நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள், இது என்னவாக இருக்குமெண்டு. எனக்கு தெரியல அவ்வளோதுக்கு என்னன்னு சொல்லி. அப்படி ஆர்மியால் வளர்க்கப்பட்ட நாய் போல் இருக்குது, அதுதான் இங்கே இருக்குது. சிலையும் அரச மரம், ஜாமரம் வந்து நிறைய மரம் இருக்குது. ஜாமரம் தான் நிறைய இருக்குது லைனுக்கு. அதிகமாக காணப்படுறது வந்து அரச மரமும் ஜாம மரமும் தான் அதிகமாக காணப்படுது. அப்படியே நாங்கள் அங்கால போய் பார்க்கலாம் அந்த தொங்கல் என்ன இருக்குன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அழகுக்காக வளர்க்குற பூ மரங்கள்னு சொல்லுவாங்க. அது என்னென்னு சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை. அதில் வந்து ரெஜுவம் சீட் எல்லாம் இருக்குது. கூலிங் பண்ணுறதுக்கு போல் இருக்குது. அப்புறம் இங்கால கொமட் பாத்ரூம் இருக்குது. நல்ல சீட் தான் போல். ஓகே, அப்படியே இங்கால வந்தீங்கன்னா இங்கே ஏதோ களிமண் பூசப்பட்டு அமைக்கப்பட்டிருக்குது. பார்ப்போம் என்னன்னு சொல்லி. களிமண் பூசினது வந்து ஒரு குளிர்ச்சிக்காக இருக்குமென்று நினைக்கிறேன். அப்படியே வந்தால் ஏதோ தாறுமாறாக உடைச்சி தள்ளியிருக்காங்க. இது வந்து கூலிங் ஏரியா போல் இருக்குது. எல்லாம் நீல கலரில் அடிச்சிருக்காங்க. நீல கலர் பெயிண்ட் பண்ணால் ஒரு கூலிங் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இங்கே உடைஞ்ச மாவுளுகளை வச்சு எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க அழகா.
கழுவி துண்டுகளையும் நல்லா நீட்டாக பாவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த டயர்கள் எல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? நிறைய நியாயமான டயர் இருக்குது. இதுக்கும் வந்து மேலே சீட் அடிச்சிருக்கிற மாதிரி தெரியுது. அப்படியே நாங்கள் அங்கால போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் ஒரு பைப்லைன் செய்யப்பட்ட ஒரு பகுதி இருக்குது. இங்கே பப்பாசி மரமும் இருக்குது. கொஞ்சம் கழிச்சு வந்தால் இதில் பப்பாசி பழம் வாங்கி சாப்பிடலாம் போல இருக்குது. அப்படியே நாங்கள் இந்தியாவில் வருவோம். இங்கே பாருங்க, முக்கியமாக பலா மரம் ஒன்று நிற்கிது. பலா மரமா ஈழ பலாக்கா ஏரியா ஈழம்ன்றன்னு ஈரமா சரி ஈர பலாக்கா, ஈர பலாக்கா மாதிரி தான் கிடக்கு. ரெண்டு பலா மரமும் படியாக பார்க்கல. ஈர பலாக்காயோ இல்லாட்டி பெரிய பலாப்பழமோ அது பெருசு தான் போல இருக்கு. இந்த வளர்ந்துருக்கு. இதுவாக இருக்கட்டும், நீங்கள் கொமாண்டில் சொல்லுங்கள் எனக்கு, நானும் தெரிஞ்சுக்கிறேன் இது என்ன மரம்னு சொல்லி. ஈர பலாக்கையா பலாக்கையா. இங்கே பார்த்தீங்கன்னா அரச மரமும் ஜாம் மரமும் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அப்படியே நாங்கள் இஞ்சால வந்தால் இது ஏதோ பாதாள சுரங்கம் மாதிரி கிடக்கு. ஆனால் இது பாதாள சுரங்கம் இல்லை, குப்பை விட்ற இடமா இல்லாட்டி இது என்னன்னு தெரியலை, வேறு ஏதோ இடம் மாதிரி தெரியுது. அக்கா குப்பையை கொட்டியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்கள் வந்து பழுது பார்க்குறதுக்காண்டி அமைக்கப்பட்ட ஒரு இடம் உண்டு. இதில் வந்து வாகனத்தை ஏற்றிட்டு வந்து பழுது பார்க்கலாம். அதுக்காண்டி தான் இது கட்டப்பட்டிருக்குன்றது தெரியுது வடிவா. ஆனால் அதுக்காக பயன்படுத்தப்படாத மாதிரி கிடக்கு. சரி பாருங்க, வாழை மரங்கள் எல்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. அங்கால பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் புழங்குற ரோடு இருக்குது. இப்படி நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தேசி ஆகும். இது தேசி, தேசியா தோடையா அப்படி ஒரு மரம் வண்டி இருக்குது. தேசியில் தோடையாக இருக்கும். சில நெக்கெல்லாம் தேசியின் தோடையும் உண்டு. அப்படியே இங்கே வந்து பார்த்தா உள்ளே வந்து குளிக்கிற இடம் போல் இருக்குது. ஆமாம், வாஷ்ரூம் அதுகள் எல்லாமே இருக்குது. ஸோ இதில் நிறைய வாஷ்ரூம் நிறைய கட்டப்பட்டிருக்கு. இது வந்து இப்போ தான் கட்டப்பட்டிருக்கு போல் இருக்குது, பார்க்க புதுசாக இருக்குது. அப்படியே நாங்கள் சில வந்தால் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி.
இங்கால பார்க்கக்கூடிய மாதிரி ஒன்றும் இல்லை. இது வந்து இராணுவத்தின் பகுதி மாதிரி தான் தெரியுது, கட்டுப்பாட்டுக்கு இந்த மாதிரி தான் தெரியுது. அப்படியே நாங்கள் இஞ்சால வந்தோம்டா இது பார்க்க செல் ஒன்று இருக்கிற மாதிரி இருக்குது. பெரிய செல்லு, பெரிய வடிக்காத ஒரு செல் போல் இருக்குது. இல்லை வடித்த பீஸாக தெரியல. ஆமாம், இது வந்து ஆமாம், இது ஒரு செல் தான். வெடித்த பகுதியாக வடிக்காத வடியான்னு தெரியல. அதுக்கு சீமெந்தை போட்டு தான் செஞ்சு வச்சுக்கணும். அப்படி அங்கால ஒரு தொங்கல்லையும் ஏதோ ஒன்று இருக்குது. அதோட இந்த வீடியோவை முடிக்கலாம். பார்ப்போம் அதே என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அப்படியே நாங்கள் இந்தியாவில் வந்தோம்னு சொன்னால் இங்கால பெருசாக மெயின்டைன் இல்லை போல இருக்குது. சும்மா புல்லுகளை மரங்களை வெட்டி வச்சுருக்காங்க. மற்றபடி இங்கால எதுவும் பெருசாக கட்டப்படையில. இங்கால கொஞ்சம் ஆட்கள் புழங்குற இடம் ஒன்றுடைய பெருசாக இங்கால எதுவும் அமைக்காமல் இருக்கிறாங்க. இதுவும் ஒரு பெரிய ஒரு இடம்தான். என்னன்னு சொல்லி எதையுமே கெஸ் பண்ண முடியலை. தரமட்டமாக என்னபடியாக ஒன்றும் புலங்கையில் என்ன இடம் மாதிரின்னு சொல்லி. இதே வந்து பெரிய இடம் தான். இது எங்கும் ஏதோ வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு செந்தி என்று தான் நினைக்கிறேன். இங்கே பின்பக்கம் கொஞ்சம் பேர் இருக்கத்தானே வேணும் பாதுகாப்புக்கு. அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் அவ்வளோதான் இதில் இருக்குது. அவ்வளோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்குமென்று நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. இந்த வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி.